அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி அன்னையின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும் நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவு உங்கள் அனைவருக்குமே மிகவும் பலன் தரக்கூடிய அற்புதமான பதிவுங்க. இன்றைய நாளை எக்காரணத்தை கொண்டும் தவற விட்டுடாதீங்க. அதாவது நூற்றி நாற்பத்தி நாலு வருடங்களுக்கு பிறகு வரக்கூடிய சிவராத்திரி, அதாவது மகா சிவராத்திரி அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப ரொம்பவும் பவர்ஃபுல்லான ஒரு நாள் அப்படின்னு கூட சொல்கிறாங்க. இந்த நாளில் நம்மளால் பூஜை பண்ண முடிந்தாலும் பூஜை பண்ண முடியாவிட்டாலும் இன்று இரவு சரியாக இந்த நேரத்தை நீங்கள் கண்டிப்பாக பயன்படுத்திக்கோங்க. அதாவது இன்று இரவு சரியாக பன்னெண்டு பதினாலுலேருந்து பன்னெண்டு ஐம்பத்து ஒம்போதுக்குள்ளே நீங்கள் இந்த நேரத்துக்குள்ளே இன்றைக்கி நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு வார்த்தையை மட்டும் நான் சொல்லக்கூடிய முறையில் நீங்கள் சொல்லும்போது உலகமே உங்கள் வசமாகும், சர்வமும் உங்களுக்கு சித்தியாகும். அது மட்டும் கிடையாதுங்க, நீங்கள் என்ன நினைத்தாலும் அது அப்படியே உங்களுக்கு சிவபெருமான் கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு வார்த்தை. மிகவும் எளிமையானது தான். உங்களால் எதுவுமே செய்ய முடியல, பூஜை பண்ண முடியல, விரதம் இருக்க முடியல அப்படின்னாலுமே நீங்கள் இந்த வார்த்தையை சொல்லலாம். அதாவது நீங்கள் வீட்டில் இருந்தாலும் சரி, வெளியில் இருந்தாலும் சரி, இல்லை சிவாலயங்களில் கோவில்களில் நீங்கள் இருந்தாலும் சரி, அந்த இடத்துல இதை நீங்கள் தாராளமாக சொல்லலாம். எத்தனையோ இரவு நம்ம தூங்கி கொண்டு தான் இருக்கிறோம். ஆனால் இந்த சிவராத்திரி அன்று நீங்கள் கண் விழிக்கும் போது நம் செய்த பாவங்கள் அனைத்தும் விலகும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சிவபெருமானுடைய அருள் மட்டும் கிடையாதுங்க, மகா பார்வதி தாயாருடைய பேரருளும் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த மகா சிவராத்திரி பார்த்தீங்கன்னா பார்வதி தாயாருக்கும் சிவபெருமானுக்கும் திருமணமான அந்த நாளையே மகா சிவராத்திரியாக நம்ம கொண்டாடுறோம். மாசி மாதத்தில் வருது பாருங்க இந்த சிவராத்திரி, வருடத்தில் ஒரு முறை வரக்கூடியது. அதே போல் பார்த்திங்கன்னா இந்த மாதத்தில் இன்று வந்திருக்கிற இந்த சிவராத்திரி பார்த்திங்கன்னா நூற்றி நாற்பத்தி நாலு வருடங்களுக்கு பிறகு வந்திருக்கக்கூடிய சிவராத்திரி அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் இந்த நாளை தவற விட்டுடாதீங்க. இன்று இரவு நீங்கள் சாப்பிட்டாலும் சரி, சாப்பிடாமல் விரதம் இருக்கிறவங்களாக இருந்தாலும் சரி, ஆண்கள், பெண்கள், குழந்தைகள், வயதானவர்கள் யார் வேண்டுமென்றாலும் சொல்லலாங்க. நீங்கள் பூஜை ரூமில் இருந்து சிவபெருமானுக்கு முன்னாடி அமர்ந்தும் சொல்லலாம். பூஜை ரூமுக்கு போக முடியலன்னா எந்த இடத்துல இருக்கீங்களோ அந்த இடத்துல கொஞ்சம் அமைதியாக இருக்கக்கூடிய பிளேஸில் உட்காந்துக்கோங்க. சரியாக டைம் பார்த்தீங்கன்னா அதாவது சிவபெருமானுக்கு ஆறு கால பூஜை நடக்கும். அந்த ஆறு கால பூஜையில் இந்த ஒரு பன்னெண்டு மணிக்கு செய்யக்கூடிய ஒரு வழிபாடு தான் மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு வழிபாடு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்காங்க. சிவபெருமானுக்கு இந்த அத்தஜாம பூஜை முடிஞ்சதுக்கப்புறம் நடைய சாத்திட்டு கோவிலை மூடிட்டு வந்துடுவாங்க. அந்த பர்டிகுலர் டயத்தில் தான் நீங்கள் இந்த ஒரு வார்த்தையை சொல்ல போகிறீங்க. அந்த நேரத்தில் தான் சிவபெருமானுடைய ஆற்றல் அதிகமாக இருக்கும். இந்த பிரபஞ்ச சக்திகள் மட்டும் கிடையாதுங்க, இந்த பிரபஞ்சத்தில் நல்ல நல்ல சக்திகளின் ஆற்றலும் ஆதிக்கமும் அதிகமாக இருக்கும். நம்ம என்ன நினைத்து ஒரு வார்த்தையை சொல்கிறோமோ அந்த விஷயம் நமக்கு கண்டிப்பாக நடந்தே தீரும். அதனால் ஏதாவது ஒரு அமைதியாக இருக்கக்கூடிய பிளேஸில் உட்காந்துக்கோங்க. வெறும் தரையில் அமராமல் ஏதாவது மேட்டு, பெட்ஷீட்டு இல்லை ஏதாவது ஒரு ஆசனத்தில் அமர்ந்துக்கோங்க.
உங்களுடைய இரண்டு கண்களையும் மூடிக்கோங்க. உங்களுடைய மூச்சை மூன்று முறை நல்லா இழுத்து வெளியில் விடுங்க. நல்லா இழுத்து வெளியில் விடுங்க. இது போல் நீங்கள் மூன்று முறை செஞ்சிடுங்க. உங்கள் மனசை எந்த விதத்துலையும் அலைப்பாய விடாமல் ஒருநிலைப்படுத்திக்கோங்க. எந்த ஒரு சிந்தனையும் இல்லாமல் மனம், சிந்தனை, உங்கள் உடல் முழுவதுமே சிவனுடைய சிந்தனை மட்டுமே இருக்கணும். உங்களுக்கு முன் சிவனும் பார்வதியும் அமர்ந்திருப்பதாக நீங்கள் ஒரு இமேஜினேஷன் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு முன்னாடி சிவனும் பார்வதியும் அமர்ந்திருக்கிறாங்க. அவங்களிடம்தான் உங்களுடைய கோரிக்கைகள் நீங்கள் வைக்க போகிறீங்க. அதாவது உங்கள் வாழ்க்கையில் இது வரைக்குமே எந்த ஒரு நல்லதும் நடக்கலை, எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லாமல் இருக்குது, எதை செய்தாலும் தோல்வியிலே முடியுது, எந்த ஒரு காரியமும் உங்களுக்கு சித்தி அடைய மாட்டேங்குது அப்படின்றவங்களும் இதை தாராளமாக செய்யலாம். உங்களுடைய பிஸ்னஸ் இது வரைக்கும் டல்லாக இருக்குது, உங்களுடைய பிஸ்னஸில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படணும், அதன் மூலியமாக நல்ல ஒரு பண வரவு ஏற்படணும் அப்படின்னாலும் நீங்கள் செய்யலாம். உங்கள் குடும்பத்தில் வந்து கணவன் மனைவிக்குள்ளே ஒற்றுமை அதிகரிக்கணும், நல்ல ஒரு மகிழ்ச்சியாகவும் நிம்மதியாக இருக்கணும். இது போல் உங்களுக்கு என்ன உங்களுக்கு தேவையோ அதை மனசில் நினச்சிக்கோங்க. உங்களுக்கு முன்னாடி சிவனும் சக்தியும் அமர்ந்திருப்பதாக நீங்கள் ஒரு இமேஜினேஷன் பண்ணிவிட்டு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த வார்த்தையை நான் சொன்ன பர்டிகுலர் டைம், அதாவது பன்னெண்டு பதினாலுலேருந்து பன்னெண்டு ஐம்பத்தி ஒம்பது வரைக்குமே நீங்கள் ஃபோனில் கூட டயத்தை செட் பண்ணி வச்சுக்கலாம். வச்சுட்டு இந்த ஒரு வார்த்தையை சொல்லுங்கள். சிவசக்தி காரிய சித்தி, சிவசக்தி காரிய சித்தி, சிவசக்தி காரிய சித்தி. இதை தான் நீங்கள் சொல்லிகிட்டே இருக்க போகிறீங்க. உங்களுக்கு என்ன காரியம் சித்தி அடையணுமோ, உங்களுக்கு என்ன வந்து நடக்கணுமோ அதை மனசில் நினச்சிட்டு சிவசக்தி காரிய சித்தி, சிவசக்தி காரிய சித்தி, சிவசக்தி காரிய சித்தி அப்படின்னு கண்டினியூவாக சொல்லிகிட்டே இருங்க. இப்படி சொல்ல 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 உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் உங்கள் உடல் முழுவதும் பரவ ஆரம்பிக்கும். சிவபெருமானுடைய சக்தியும் பராசக்தி பார்வதி தாயாருடைய சக்தியும் உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் கிடையாது, இவங்களுடைய ஆசீர்வாதமும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா சிவராத்திரி இரவு தான் சிவபெருமானுக்கும் பார்வதி தாயாருக்கும் திருமணமானது. அதனால் இரண்டு பேருமே ரொம்ப மகிழ்ச்சியாகவும் கேட்ட வரத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மனநிலையில் இருக்கும் அந்த நேரத்தில் நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அந்த ஒரு காரியம் உங்களுக்கு சித்தி அடையும். இதை மறக்காமல் இன்று இரவு இந்த நேரம் வரைக்குமாவது தூங்காமல் விழித்திருந்து இந்த ஒரு வார்த்தையை சொல்லுங்கள். அதே போல் இதை இதை சொல்லி முடிச்சுட்டு உங்களுடைய வேண்டுதலை நிறைவேற்றி கொடுத்த பார்வதி தாயாருக்கும் சிவபெருமானுக்கும் பிரபஞ்சத்துக்கும் நன்றியை சொல்லிட்டு நீங்கள் தூங்க போயிடலாம். வேறு எதுவும் நீங்கள் செய்யணும்னு அவசியம் கிடையாது. இதை குழந்தைகளும் சொல்லலாம் தாராளமாக. இப்போ வரக்கூடிய எக்ஸாமில் நல்ல ஒரு மார்க்கு ஸ்கோர் பண்ணணும், சென்டம் எடுக்கணும் அப்படின்னாலும் சொல்லலாம். கவர்மெண்ட் வேலை, வேறு ஏதாவது ஒரு வேலைக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்க, அந்த வேலை கிடைக்கணும் அப்படின்னாலும் தாராளமாக சொல்லலாம். உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதை மனசில் நினச்சிட்டு சொல்லுங்கள்.
சப்போஸ் உங்களுக்கு எந்த வேண்டுதலும் இல்லை அப்படின்னாலுமே இந்த மந்திரத்தை சொல்லும்போது உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நினைக்கக்கூடிய அனைத்து காரியத்தையும் சித்தி அடைய வைக்கும். அதே போல் நான்வெஜ் சாப்பிட்ருந்தா சொல்லலாமா அப்படின்னு கேட்பீங்க. இன்றைய நாளில் நான்வெஜ் சாப்பிட்றத தவிர்த்துடுங்க. சப்போஸ் சாப்பிட்டுட்டிங்கன்னா குளிச்சுட்டு சொல்லி பாருங்கள். அதே போல் மாதவிடாய் காலத்தில் சொல்லலாமா அப்படின்னு கேட்பீங்க. தாராளமாக சொல்லலாம். இந்த மந்திரத்தை வெளியில் வந்து சத்தமாக சொல்லாமல் மனசுக்குள்ளேயே உச்சாடனம் பண்ணலாம். வெளியில் நீங்கள் சொல்லக்கூடாது. மாதவிடாய் காலத்தில் மனசுக்குள்ளே இந்த மந்திரத்தை தாராளமாக நான் சொன்ன முறையில் சொல்லுங்கள். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு அற்புத மாற்றத்தையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் வாழ்க்கைக்கு தேவையான அனைத்தையும் கொடுக்கும். நம்பிக்கையோடு சொல்லி பாருங்கள். நிச்சயம் நல்ல பலனை கொடுத்தே தீரும். நல்லதே நடக்கும். நன்றி.